அண்ணன் உலகநாயகன், அண்ணன் உலகநாயகன்.
நாயகன் மீண்டும் வரார், எட்டு திக்கும் பயந்தானே.
கலைஞனுக்கு டிஎன்ஏவிலேயே சமத்துவம் தெரியும். அவன் எல்லாருக்காகவும் ஆடுவான். சினிமா தியேட்டர்ல பக்கத்து சீட்ல இருக்கிறவனை பார்த்து எந்த சாதிங்க நீங்கன்னு கேட்க முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?
இதுதான் நியாயமான நேர்மையான ஜனநாயக அரசியல். அம்பேத்கர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அரசியல்.
உயிரே உறவே தமிழே.
வணக்கம். இப்பொழுது முழங்கிய இளவல் திருமாவளவன் அவர்களே, அரை அரை நூற்றாண்டு காலமாக முழங்கிக் கொண்டிருக்கும் இவர் எங்கள் வனத்தின் பெருஞ்சிறுத்தை. வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, திருவிகா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே, காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் அவர்களே, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, திமுக கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் பொருளாளர் Thiru M R K P Kathiravan அவர்களே, சிதம்பரம் நகராட்சி தலைவர் திரு கே ஆர் செந்தில்குமார் அவர்களே, விடுதலை சிறுத்தை மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, விடுதலை கட்சி என்ற ஒரு கட்சியை நான் இவருக்கு கொடுத்து பல பட்டங்கள் பெற்றிருக்கிறார். இவர் இவருக்கு நான் கொடுத்த பட்டம் தன்னேர் இல்லா தமிழர் என்பதுதான். இங்கே இவருடன் தோள் உரசிக் கொண்டிருப்பது இன்று நேற்றல்ல, இன்று அரசியலுக்காக உரசுகிறோம். தோள் உரசுகிறோம் என்றால் நட்பாக, சகோதரர்களாக. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னரே எதையும் எதிர்பாராமல் நற்பணிகள் செய்யுங்கள் என்று நான் பழக்கி வைத்த என் தொண்டர்கள் இங்கே அரசியல் கட்சியாக மாறி தம்பி திருமாவளவனுக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சீட்டுக்காக வரவில்லை, நம் பண்பாட்டுக்காக வந்திருக்கிறேன்.
இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது, போன சிதம்பரத்துல பேசிட்டு இருக்கும் போது அவர்கள் சொன்ன பொய்களை எல்லாம் பட்டியலிட்டேன். எனக்கு வயதில் தான் தம்பியை தவிர அரசியலில் மூத்தவர். அவர் சொன்னார், அண்ணா, நீங்கள் பொய்களை எல்லாம் பட்டியலிட்டால் எலெக்ஷன் கமிஷன் நமக்கு கொடுத்திருக்கும் அந்த பத்து மணிக்குள் முடியாது. அவர்கள் செய்த குற்றங்களை பட்டியலிட்டாலே நேரம் பத்துமா தெரியாது. நியாயம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. செங்கோல் இருப்பதனால் நாம் இது முத்து பெறலாம் மாணிக்க பெறலாம்னு இவர்கிட்ட நியாயம் கேட்டுக்கிட்டு இருப்போமா? குற்றம் சாட்ட வந்திருக்கிறோம். இவர் சொல்வது போல் எதிரிகளாகவே இருந்தாலும் அவர்களை ஜனநாயகப்படுத்த வந்திருக்கிறோம். அப்ப உங்களுக்கு கோபம் இல்லையா? கோபம் இப்பொழுது இருக்கிறது. நீங்கள் ஜனநாயக வழிக்கு வாருங்கள். வழிக்கு வந்தால் எங்களுக்கு கோபம் இல்லை. காரணம், என்னுடைய ஒரே அரசியல் எதிரி சாதியம்தான். இதை பல முறை சொல்லிவிட்டேன். நீங்கள் பெரிய அரசியல் யானையாக இருக்கலாம், ஆனால் மக்களை மதியாத எந்த யானைக்கும் அடி சறுக்கும். அப்பொழுது வருவீர்கள் வழுக்கி. நான் சாதிவாரி கணக்கெடுப்பை வலி வலியுறுத்துவதற்கான காரணம், இன்னும் எத்தனை பேர் அடிமையாக இருக்கிறார்கள் என்று கணக்கெடுக்க வேண்டும். அதற்காகத்தான். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கவே முடியாது. அதற்கு காரணம் பெருந்தலைவர்கள் பலர் செய்த தியாகங்கள், உழைப்பு, சிந்திய ரத்தம், வேர்வை, அதன் நீட்சியாக வந்திருக்கும் தம்பி திருமாவளவன் அவர்கள் போன்றவர்கள் தாமதமாக வந்தாலும் வந்தோமே என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கும் என் போன்றவர்கள். இப்படி ஒரு கூட்டத்தை இதற்கு முன் பார்த்ததில்லையா என்றால் பார்த்திருக்கிறேன். கலைஞனுக்கு டிஎன்ஏவிலேயே சமத்துவம் தெரியும். அவன் எல்லாருக்காகவும் ஆடுவான். சினிமா தியேட்டர்ல பக்கத்து சீட்ல இருக்கிறவனை பார்த்து எந்த சாதிங்க நீங்கன்னு கேட்க முடியாது. அப்படிப்பட்ட கூட்டத்தை வெட்ட வெளியில் திரட்டி இருக்கிறோம் நாங்கள். அதற்காக உழைத்தவர்கள் பலர், அதில் இவரும் ஒருவர். நேற்று வேற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு கூடி குலாவறாங்களே அப்படின்னா இதுதான் நியாயமான நேர்மையான ஜனநாயக அரசியல். அம்பேத்கர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அரசியல்.
சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கற்றுக் கொடுத்த அரசியல். ஒரு படையை திரட்டி போருக்கு தயாராகும் போது அண்ணல் காந்திக்கு சமர்ப்பணம் என்னும் சொல்லும் என்று சொன்ன வீரர் போஸ். நாம் ஒரு சட்டத்தை, அரசியல் சட்ட அமைப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அதை அம்பேத்கர் செய்யட்டும் என்று பணித்தவர் காந்தி. பழைய விமர்சனங்களை எல்லாம் மறந்து கூட்ட குரலுக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தவர் அம்பேத்கர். நாட்டுக்கு ஒரு நல்லது, நாட்டுக்கு ஒரு ஆபத்து என்று வரும்போது இப்படி தோளோடு தோள் சேர்ந்துதான் ஆக வேண்டும். இதுல ஒண்ணு தியாகம் இல்லைங்க, இது வியூகம். என் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கவலை, கவலை எங்க கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, இவருக்கும் இருந்திருக்கும். அதைத்தான் நாம அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இது தியாகம் பண்ணிட்டாருன்னு நினைக்காதீங்க, வியூகம் பண்ணிட்டாருன்னு நினைங்க. ஏன்னா இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் இவர் எனக்கு சகோதரர் என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு பெருமை. நாடு அப்படித்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது குற்றப்பட்டியலுக்கு வருகிறேன். கருப்பு பணத்தை காணாத அடிக்கிறேன் என்று கதை விட்டு விட்டு அதை தன் கஜானா, பிரைவேட் கஜானாவில் சேர்த்துக் கொண்டிருப்பது குற்றம், தேச துரோகம். இதுவரை இல்லாத எலெக்ஷன் பாண்ட் என்ற சட்டத்தை வளைக்கும், எலக்டோரல் பாண்ட் என்று சட்டத்தை வளைக்கும் ஒரு விஷயத்தை செய்து அதில் ஆயிரம் கோடிகளுக்கு மேல், ஆறாயிரத்தி சொச்சம் கோடிகள், அதுக்கு மேல கணக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு பையில இருக்கும் பணம் தான் அடுத்த நாளைக்கானது நமக்கு. அப்படிப்பட்ட ஆறாயிரம் கோடியை எடுத்ததோடு இல்லாம சட்டம் போட்டதே இவங்க, அடுத்தவனும் கொஞ்சம் எடுத்துக்கிறான்னு பொறாமப்படுறாங்க. பகிர்ந்துண்ணும் பழக்கம் இவர்களுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை. அதனால்தான் சாதி கணக்கு எடுப்பு என்று சொன்னதும் பதறுகிறார்கள். நீங்கள் மீண்டும் சனாதனத்தை, சாதியை உயர்த்தி பிடிப்பது மாபெரும் குற்றம். அது இந்த மாபெரும் தேசத்திற்கு நீங்கள் செய்யும் துரோகம். நீங்கள் அடுத்த வாய்ப்பு இவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று பல அரசியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இவர்களை அகற்ற வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகிறேன். முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் கருணை காட்ட மாட்டீர்களா என்றால் காட்டுவோம். ஜனநாயகம் பட்டு விட்டால், இவர் சொன்னது போல் ஜனநாயக பழுத்த ஜனநாயகத்துக்கு உட்பட்டு வருகிறோம் என்று சொன்னால் வாருங்கள் என்று வரவேற்போம். அப்படி வந்தவர்களைத்தான் வாழ வைக்கும் தமிழகம்.
நிமிர்ந்த நன்னடைங்கிறது நியாயமானவன் மட்டும்தான் செய்ய முடியும், அநியாயமற்றவன் செய்ய முடியாது. அதை செஞ்சீங்கன்னா தக்க அடி கொடுத்து திருப்பி அனுப்புவார்கள், திரும்ப முடியாத அளவுக்கு. நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், தயவு செய்து இந்த திராவிட மாடல் எல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க. திராவிடம் நாடு தழுவியது. ஆந்த்ரபாலஜி தெரிஞ்சவங்க இவரெல்லாம் படிச்சவர். அது மட்டும் இல்ல, குற்றப்பட்டியல்ங்கிறத அவர் எனக்கு ஞாபகப்படுத்தியது காரணம், இவருக்கு குற்றவியல் தெரியும். அந்த வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்காரு இங்க. இவங்க குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சா கை ரேகையோட பிடிச்சிருவாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பயம்தான் இவர் மேல. இந்த பானை எப்படியாவது உடைக்கணும்னு கட்டையை தூக்கிட்டு அலையிறாங்க. அதை தடுக்கும் சிலம்பு பயிற்சி எங்களுக்கு உண்டு. இந்த பானை எழுச்சி பொங்கும், புரட்சி பொங்கும் பானை. நாங்கள் புரட்சி பொங்கும் பானை. அதில் இதை சமைத்தவர்கள், சமைப்பவர்கள் மட்டும்தான் கை வைக்க முடியும். முதல்ல முதல்ல இந்த பானையிலிருந்து சோறு அள்ள கிழக்கிந்திய கம்பெனின்னு வெள்ளக்காரன் வந்தான். சரி, அவன் வேணாவது இங்கிலாந்துல இருந்து வந்தான். அதற்கு பிறகு இங்கே மேற்கிந்திய கம்பெனி குஜராத்ல இருந்து கொண்டு வந்திருக்கு. அவன் போட்ட மாதிரியே வரி போடுறாங்க. சிறு குறு வியாபாரிகளை எல்லாம் பிழிந்தெடுக்கிறார்கள். ஜிஎஸ்டி என்ற வரி போட்டு, அது குற்றம். இது பாருங்க, சொன்ன மாதிரியே குற்றப்பட்டியல் போட்டாலே என்னுடைய உரை நீண்டு விட்டது. இந்த குற்றத்திற்கான தண்டனை ஒரு புறம் இருக்க, இனியும் குற்றங்கள் நிகழாதிருக்க நீங்கள் உடனே ஏதாவது செய்தாக வேண்டும். அதற்கான தேதி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் விரல் அசைவில் அது நிகழ்ந்துவிடும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தம்பி திருமாவளவன் அவர்கள் வென்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சில ஆயிரம் வாக்கு வித்தியாசம்தான், கொஞ்சம் பதட்டம் இருந்தது. உதயநிதி, தம்பி உதயநிதி அவர்கள் இங்கே வந்த பொழுது முழங்கினார், எந்த கொம்பனாலும் திருமாவளவனை அசைக்க முடியாது என்றார். நான் கொஞ்சம் ஆசை பிடித்தவன், பேராசை பிடித்தவன். அது மட்டுமல்ல கொம்பும் பிடித்தவன். ஏன்னா நான் வந்து விருமாண்டியில ஏறு தழுவி இருக்கிறேன், பயம் கிடையாது. இப்ப ஆறு லட்சம் எனக்கு போதாதுன்னு சொல்லுகிறது. தழுவுங்கள், ஆற தழுவுங்கள் இந்த பானையை. பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இ- இவரை நீங்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும். அப்படி ஜெயித்து ஒரு விழாவிற்கு நாங்கள் வரும்போது மக்கள் நீதி மய்யத்தை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் நாங்களும் தான் வென்றோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். இந்தியாவே சிதம்பரத்தை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். திருமா ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் போராடுவார். இது என்ன வாக்குறுதியான இல்லை, நான் பார்த்ததற்கான சாட்சி. இப்படி ஒரு கூட்டணி அமையும் என்றால் நிச்சயம் நாளை நமது. களங்கமற்ற கருப்பு வைரம் தம்பி திருமாவளவனுக்கு பானை சின்னத்தில் ஓக்க- ஓட்டளியுங்கள். மறவாதீர்கள், உங்கள் விரல் அசைவில் நாளை நமதாகும். வணக்கம்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிதம்பரம் நகரத்திலும் B.முட்லூர் நகரத்திலும் நம்மிடையே உரையாற்றிய மக்கள் நீதி மய்யத்தின் நிறுவனர் தலைவர் கலை உலக நாயகன் KamalHaasan அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அண்ணன் உலகநாயகன், அண்ணன் உலகநாயகன், அண்ணன் உலகநாயகன், நமது சின்னம், நமது சின்னம்.